தூய வல்லோனின் அருளே நாளே இனிதாங்கும் தேனே, இல்மென்னும் பேரொளி அமுதை தந்தாய் ரஹ்மானே. தூதர் நபி வாழ்வின் நெறியே, புவனங்கள் மூன்றின் ஒளியே, தீராத இல்மின் சுவையை தருவாய் தூயோனே. இன்பங்கள் சூழ்ந்திடுமே ஈருலக வாழ்வினிலே, அன்பாளன் அருளிய கண்ணிய இல்மின் மதியொளியால். அழியும் இவ்வவனிலே நிலையான ஓரொளியே, சிந்தையிலே தாங்கும் மனதில் ஏந்தும் திருமறையே. அஞ்சும் படுகுழியாம் நரகம் கெஞ்சும் சுவனத்தின் வாயல் தஞ்சம் கொண்டிடவே நாமும் ஏந்திய இல்மொழியால். புகழும் நபி வழியின் ஒளியை தூற்றும் சீரற்ற நெறியை உலகம் அறிவீன மானிட வதனம் பாராதே. இல்ம் அது இறைவன் நுட்பங்கள், பல கோடி இன்பங்கள், ஆரம்பம் துன்பத்தில், அதன் அந்தம் சுவனத்தில். இல்ம் அது இறைவன் நுட்பங்கள், பல கோடி இன்பங்கள், ஆரம்பம் துன்பத்தில், அதன் அந்தம் சுவனத்தில். தூய வல்லோனின் அருளே நாளே இனிதாங்கும் தேனே, இல்மென்னும் பேரொளி அமுதை தந்தாய் ரஹ்மானே. தூதர் நபி வாழ்வின் நெறியே, புவனங்கள் மூன்றின் ஒளியே, தீராத இல்மின் சுவையை தருவாய் தூயோனே. பல கோடி சிறப்புண்டு, மன்னவனின் துணையுண்டு, மறுவாழ்வோ சுவனத்தில் எமக்கான இடமுண்டு. பல கோடி சிறப்புண்டு, மன்னவனின் துணையுண்டு, மறுவாழ்வோ சுவனத்தில் எமக்கான இடமுண்டு. நாளும் நாம் நபியின் வழியில் வாழும் பொன்னான வாழ்வே போதும், இந்த இருளிய வாழ்வில் பந்தம் மதியாகும். நாளும் நாம் நபியின் வழியில் வாழும் பொன்னான வாழ்வே போதும், இந்த இருளிய வாழ்வில் பந்தம் மதியாகும். இல்ம் அது இறைவன் நுட்பங்கள், பல கோடி இன்பங்கள், ஆரம்பம் துன்பத்தில், அதன் அந்தம் சுவனத்தில். இல்ம் அது இறைவன் நுட்பங்கள், பல கோடி இன்பங்கள், ஆரம்பம் துன்பத்தில், அதன் அந்தம் சுவனத்தில். தூய வல்லோனின் அருளே நாளே இனிதாங்கும் தேனே, இல்மென்னும் பேரொளி அமுதை தந்தாய் ரஹ்மானே. தூதர் நபி வாழ்வின் நெறியே, புவனங்கள் மூன்றின் ஒளியே, தீராத இல்மின் சுவையை தருவாய் தூயோனே. இன்பங்கள் சூழ்ந்திடுமே ஈருலக வாழ்வினிலே, அன்பாளன் அருளிய கண்ணிய இல்மின் மதியொளியால். அழியும் இவ்வவனிலே நிலையான ஓரொளியே, சிந்தையிலே தாங்கும் மனதில் ஏந்தும் திருமறையே. இல்ம் அது இறைவன் நுட்பங்கள், பல கோடி இன்பங்கள், ஆரம்பம் துன்பத்தில், அதன் அந்தம் சுவனத்தில். இல்ம் அது இறைவன் நுட்பங்கள், பல கோடி இன்பங்கள்.
நூர்ஜஹான் மஸ்ஜித் இந்த நிறைய விஷயம் பார்க்கறேங்க. சமீபமாக பல மஹல்லாக்களில், அதாவது பல வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பல மஹல்லாக்களில், பல பள்ளிவாசல்களில் நடைபெறாத சேவைகள் கூட தற்காலிகமாக ஆரம்பிக்கப்பட்ட, சில காலங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பள்ளியில் அல்லாஹ் அந்த வேலையை வாங்குகிறான் என்று சொன்னால், இந்த மக்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்குன்னு சில அடியார்கள் இருப்பாங்க, அவர்கள் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வச்சிருப்பான், அவங்களுக்கு செல்வத்தையும் கொடுத்திருப்பான். எதுக்குன்னா மக்களுக்கு பிரயோஜனம் தர்றதுக்காக. அவர்கள் எப்பொழுது அதை நிறுத்துகிறார்களோ அல்லாஹ் அவர்களிடத்தில் இருந்து அதை பறித்து வேறு சில நபர்களுக்கு அல்லாஹ் திருப்பி விடுவான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மஹல்லாவை அல்லாஹ் ஆக உயர்த்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ் இந்த மஹல்லாவை பொருந்திக் கொள்வானாக, எல்லா வகையிலும் சிறந்த மக்களாக ஆக்குவானாக என்பதை இந்த நபி அவர்களின் சுன்னத்தாக இந்த 1500வது மீலாதிலிருந்து நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். நிச்சயமாக உறுதியாக சொல்வேன், என் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நேசிக்கிற, அன்னவர்களை சிறப்பான முறையிலே பொருந்திக் கொள்கிற நல்ல மக்களில் நாம் நிச்சயமாக நாளை சுவனத்திலே சேர்க்கப்படுவோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக, எல்லா விதத்திலும் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. இந்த நிகழ்விலே வந்தமர்ந்திருக்கிற அனை